அத்தியாயம் 70. இந்த எலும்ப தாண்டா இன்னைக்கு பெரிய வேலைய பாத்துட்டான். நிலவறையின் உட்புறம் இருட்டாகவும் வளிமண்டலமும் கனமாக இருந்தது. முகத்தில் ஒரு தடிமனான போர்வை போர்த்தப்பட்டிருப்பது போல் உணர்ந்தேன். அது ஒரு கனமான அமைப்பைக் கொண்டிருந்தது. இருண்ட மற்றும் கனமான இடத்தை பின்தொடர்ந்து யாரோ தரையில் அவநம்பிக்கையுடன் நெளிந்து கொண்டிருந்தனர். அவர்களின் உடலில் அணிந்திருந்த உபகரணங்கள் அந்த நபர் ஒரு வேட்டைக்காரர் என்பதை நிரூபித்தன. இருப்பினும் அந்த உபகரணங்கள் அதன் பளபளப்பை இழந்துவிட்டன. சிறிது நேரத்திற்கு முன்பு அது ஒரு அற்புதமான தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போது அது அதன் பிரகாசத்தை இழந்து உடைந்து போயிருந்தது. உபகரணங்கள் மட்டும் உடைந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக அதை எந்த நேரத்திலும் மாற்றலாம். பிரச்சனை என்னவென்றால் உடைந்தது உபகரணங்கள் மட்டுமல்ல, அணிந்தவர்களின் உடல் நிலையும் நன்றாக இல்லை, உபகரணங்களைப் போலவே. தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்கள். நிலவறைக்குள் ஒரு பலவீனமான குரல் எதிரொலித்தது. குரலுடன் சேர்ந்து உதடுகளிலிருந்து இரத்தமும் வழிந்தது. அந்த வேதனையில் கைகள் நகங்கள் உடையும் அளவுக்கு தரையை சொரிந்தன. அவற்றிலிருந்து இரத்தம் சொட்டியது. ஒருவேளை தங்கள் வாழ்க்கை விரைவில் முடியப் போகிறது என்பதை அறிந்திருந்தும் அவர்கள் இன்னும் அதிகமாக அதற்காகக் கெஞ்சியிருக்கலாம். தயவுசெய்து நான் உங்களிடம் புகார் செய்ய மாட்டேன். அதனால் தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்கள். தயவுசெய்து. ஏற்கனவே அவளுக்குப் பின்னால் இருந்த 5 கட்சி உறுப்பினர்கள் நீண்ட காலமாக சடலங்களாக மாறிவிட்டனர். 5 பேரும் உடனடியாக இறந்துவிட்டனர். அது அவளுக்கு முன்னால் இருந்த 2 வேட்டைக்காரர்களின் கைகளால் நடந்தது. அது மிகப்பெரிய வித்தியாசமாக இருந்தது. அவளால் செய்ய முடிந்ததெல்லாம் தன் உயிருக்காகக் கெஞ்சுவதுதான். அவளுக்கும் அது தெரியும். அவளுடைய வாழ்க்கை அவர்களின் மனநிலையைப் பொறுத்தது. எனவே அவள் கெஞ்சினாள். அவர்களின் செயல்களுக்கு அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவமானத்தை தாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தாலும் தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள முடிந்தவரை அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியும். அவள் மிகவும் கெஞ்சினாள். ஆனால் அவளுக்கு முன்னால் இருந்த வேட்டைக்காரர்கள் பதிலளிக்கவில்லை. இல்லை, அதற்கு பதிலாக அவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். தரையில் மிகவும் அற்பமான ஒன்று உயிருக்காக ஏங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அவளை எத்தி உதைத்தார்கள். அமைதிக்குப் பிறகு யாரோ வெடித்துச் சிரித்தனர். அதனால்தான் நான் வேட்டைக்காரர்களை வேட்டையாடுவதை விட்டுவிட முடியாது. ஒரு மனிதன் மோசமான குரலில் சொன்னான். ஆயினும்கூட அந்த பெண் தரையில் சரிந்து விழுந்து இன்னும் தீவிரமாக கெஞ்சினாள். அவள் அழுது கொண்டே தன் முன்னால் இருந்த ஆணின் காலை பிடித்தாள். ஆனால் அந்த நடவடிக்கை கைகுலுக்கலாக மாறியது. இந்த அழுக்கு நாய் என் துணிகளை எங்கே தொடுகிறாள் என்று நினைக்கிறாள். அந்த மனிதனின் ஒரே உதையால் அவள் கை கோரமாக முறுக்கப்பட்டது. அது திடீரென்று ஏற்பட்டதால் அவளால் சத்தம் கூட எழுப்ப முடியவில்லை. மாறாக அவள் எதையும் உணரவே இல்லை. அவள் விரக்தியில் விழுந்த தன் உடைந்த கையை பார்த்தாள். இப்போது நம்பிக்கை கூட போய்விட்டது.
இப்போது அது முடிந்துவிட்டது. அவள் கருணைக்காக கத்தினாலும் அவர்கள் அவளை ஒருபோதும் விடமாட்டார்கள். அவளை காப்பாற்றுவார்கள் என்று நம்புவது முட்டாள்தனமான யோசனை. இந்த வேதனையை தாங்குவதற்குப் பதிலாக அவள் விரைவில் இறக்க விரும்பினாள். ஆனால் திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்கவில்லை. கவலைப்படாதே, இன்னும் உன்னை கொல்லலை. அந்த மனிதன் ஒரு மோசமான முகபாவத்துடன் பேசினான். இப்போதைக்கு அவ்வளவுதான். இரவு இன்னும் இளமையாக இருக்கிறது. ஆண்கள் நெருங்கினர். அவள் கண்களில் அந்தக் காட்சியில் விரக்தி மட்டுமே தெரிந்தது. மறுபுறம் நான் கண்களைத் திறந்தபோது முதலில் பார்த்தது பழக்கமான கூரையைத்தான். 6 மணி நேரம் ஆகிவிட்டதா? எடிசா ஒரு பலி செலுத்தும்போது மயக்கம் அடைந்தது எனக்கு நினைவிருந்தது. மயக்கம் விடும் முன் நான் நிச்சயமாக டைவரை காவலுக்கு நிற்க வைத்திருந்தேன். உடனடியாக சுற்றிப் பார்த்தேன். நிச்சயமாக டைகர் என் பக்கத்தில் ஒரு வாளை பிடித்துக் கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தான். நிச்சயமாக அவர் இப்போது வீட்டிற்குள் இருந்தார். ஒரு திருடன் உள்ளே நுழைந்தாலொழிய உண்மையான ஆபத்து எதுவும் இல்லை. ஒரு காலியான வீட்டில் அவர் வாளை ஏந்தி விழிப்புடன் இருப்பதை பார்ப்பது சற்று வேடிக்கையாக இருந்தது. அதே நேரத்தில் அது பாராட்டத்தக்கதாகவும் இருந்தது. அவன் இப்போது வீட்டிற்குள் இல்லையென்றால் நான் பாதுகாப்பற்றவனாக இருப்பதால் டைகர் மட்டுமே என்னை பாதுகாக்க முடியும். டைகர், இப்போ நின்னு ஓய்வெடு. நான் விழிச்சுட்டேன். கட்டளை கொடுத்ததும் டைகர் இறுதியாக நிம்மதியடைந்தார். அசுர அலைக்குப் பிறகு டைகர் சற்று வித்தியாசமாகத் தெரிந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அது கட்டளைகளை மிகச் சிறப்பாக கடைபிடித்தது. ஏன் என்று எனக்குத் தெரியவில்லை. ஆனால் அது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் செய்வது அல்லது நேரத்தை ஒதுக்கி வைப்பது போல் தோன்றியது. அசுர அலைக்குப் பிறகுதான் நேரம் எப்போதும் சரியாக இருந்தது. ஆனாலும் அது என்னை பாதுகாக்க உத்தரவுகளை விடாமுயற்சியுடன் பின்பற்றியது. இது உறுதியளிக்கிறது. சரி, அது நன்றாகக் கேட்கும் வரை. என் வயிறு முணுமுணுத்தபடி நான் யோசித்தேன். யோசித்துப் பாருங்கள், நான் எதையும் சாப்பிடவில்லை. டைகர், இனிமேல் நீ காவல் காக்க வேண்டியதில்லை, அதனால கொஞ்சம் நூடுல்ஸ் செய்ய முடியுமா? டைகர் என் கட்டளையைக் கேட்டவுடன் அது வேகமாக பறந்து சென்றது. டைகரை அப்படி பார்த்தது எனக்கு பெருமையாக இருந்தது. அதாவது 6 மணி நேர கடின உழைப்புக்குப் பிறகு அதை ஓய்வெடுக்க விடுவது நன்றாக இருக்கும். ஆனால் டைகர் நூடுல்ஸ் நகைச்சுவையாக இருக்கவில்லை. அது எவ்வளவு ஆழமான சுவையைக் கொண்டிருந்தது, அதைச் செய்வதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தது என்பதை காட்டுகிறது. இப்போது அது டைகர் நூடுல்ஸாக இருக்க வேண்டிய ஒரு கட்டத்திற்கு வந்துவிட்டது. டைகர் என் பார்வையிலிருந்து முற்றிலுமாக மறைந்த பிறகு நான் தலையைத் திருப்பிக் கொண்டேன். சொல்லப்போனால் இப்போ இரவா? ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். வெளியே ஏற்கனவே இருட்டாக இருந்தது. நான் மெதுவாக என் இருக்கையிலிருந்து எழுந்தேன். நிற்க நினைத்தேன். ஆமா, ஆனால் ஏதோ விசித்திரமாக இருந்தது. எழுந்திருக்க முடியாத அளவுக்கு என் உடல் மிகவும் பாரமாக உணர்ந்தேன். நான் ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறேன்? தூங்கிய பிறகு எனக்கு புத்துணர்ச்சி ஏற்படவில்லை. இல்லை, வழக்கம்போல இப்போது எனக்கு லேசாகத் தோன்றும். தியாகத்தை உள்வாங்கிய பிறகு நான் திறன்களைப் பெற்றிருக்க வேண்டும், பறக்க முடியும் என்று உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இப்போது அப்படியில்லை. அதற்கு பதிலாக சோர்வு குவிந்துவிட்டதாகத் தோன்றியது. இதனால் நான் சோம்பலாக உணர்ந்தேன். இது சற்று தொந்தரவாக இருந்தது, ஏனென்றால் இதற்கு முன்பு இதுபோன்ற எதையும் நான் அனுபவித்ததில்லை. ஏதாவது பிரச்சனையா? நான் உடனடியாக என் நிலை சிஸ்டத்தை பார்த்தேன். சரித்திரன் பண்புகள். உண்மையான நிலவறை மாஸ்டர் எக்ஸ். அரக்கன் வாளின் உரிமையாளர் எஸ். மாய உணர்திறன் அ. அடிப்படை தகவல். உடல்நலம் C+. தாக்குதல் பி கிரேடு. பாதுகாப்பு C grade. Magic A+ grade. தெய்வீக சக்தி F grade. திறன்கள். மாவீரர்கள் உறுதிமொழி டைகர் செயல்படுத்தப்பட்டது. தெய்வங்களின் குணப்படுத்துதல் F grade. என் கணிப்பு சரியாக இருந்ததா? எந்த மாற்றமும் இல்லை. நான் நிச்சயமாக தியாகத்தை உள்வாங்கிக் கொண்டேன். ஆனால் நிலை சிஸ்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன நடக்கிறது? குணாதிசயங்கள் அப்படியே இருந்தன. கூடுதல் திறன்கள் எதுவும் இல்லை. புள்ளி விவரங்கள் கூட மாறாமல் இருந்தன. தியாகம் செய்யப்பட்ட வீரர்கள் மிகவும் கீழ்த்தரமானவர்களாக இருக்க முடியுமா? அல்லது பலியை உறிஞ்சும் போது ஏதாவது தவறு நடந்ததா? நான் பதட்டத்துடன் என் ஸ்மார்ட்போனை வேகமாக எடுத்தேன். வழி இல்லை. என் நிலவரையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? ஒருவித சங்கடமான இதயத்துடன் நான் விளையாட்டைத் தொடங்கி நிலவரையைச் சரிபார்த்தேன். அதிர்ஷ்டவசமாக நிலவறை நன்றாக இருந்தது. எல்லா அசுரர்களும் ஒவ்வொரு பகுதியிலும் தங்கள் பணிகளைச் செய்து கொண்டிருந்தனர். அமைதியான காட்சியை நான் உறுதிப்படுத்தியவுடன் எனக்கு நிம்மதி ஏற்பட்டது. அப்புறம் என்ன பிரச்சனை இருக்க முடியும்? நான் உடனடியாக அறிவிப்பு சிஸ்டத்தை தொட்டேன். தியாகம் செய்யப்பட்ட வீரர்களை வெற்றிகரமாக உள்வாங்கினார். அறிவிப்பின்படி நான் தியாகத்தை வெற்றிகரமாக உள்வாங்கிக் கொண்டேன். ஆனால் எனக்குள் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. நான் அடுத்த அறிவிப்பை விரைவாகப் பார்த்தேன். வீரர்களின் நிலையை பெற்றேன். தெய்வீக சக்தி மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். ஆமா, இந்த பகுதி நுட்பமாக வித்தியாசமாக இருந்தது. முன்பு நான் உடனடியாக திறன்களை உள்வாங்கிக் கொண்டேன் என்று சொல்லும், ஆனால் இப்போது நான் அவற்றை பெற்றேன் என்று கூறுகிறது. பின்வரும் அனைத்து அறிவிப்புகளையும் சரிபார்த்தேன். தியாகம் செய்யப்பட்ட வீரர்களை வெற்றிகரமாக உள்வாங்கினார். வீரர்களின் திறனை பெற்றேன். ஸ்வித்ரஸ்ட் இ மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். தியாகம் செய்யப்பட்ட வீரர்களை வெற்றிகரமாக உள்வாங்கினார். வீரர்களின் நிலையை பெற்றேன். தெய்வீக சக்தி மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். வீரர்களின் குணாதிசயத்தை பெற்றவர் கடுமையான போர்வீரன் ஆ.
மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். பெரும்பாலான வீரர்கள் தலா ஒரு திறனை வழங்கினர். ஆனால் சிலர் இரண்டு திறன்களை விட்டுச் சென்றனர். தியாகம் செய்யப்பட்ட வீரர்களை வெற்றிகரமாக உள்வாங்கினார். வீரர்களிடம் இருந்து பெறப்பட்ட பண்பு சிறிய மீளுருவாக்கம் டி. மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். வீரர்களின் நிலையை பெற்றேன். தெய்வீக சக்தி. மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம். அறிவிப்புகள் முடிவில்லாமல் தொடர்ந்தன. அவை அனைத்தும் அப்படியே இருந்தன. தியாகம் செய்யப்பட்ட வீரர்களை நான் வெற்றிகரமாக உள்வாங்கிக் கொண்டேன். ஆனால் அவர்களிடமிருந்து பெறப்பட்ட திறன்கள் உடனடியாக உள்வாங்கப்படவில்லை, பெறப்பட்டவை மட்டுமே. மிக முக்கியமாக, அவற்றை மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம் என்று ஒரு குறிப்பு இருந்தது. மேம்பாடு. அவற்றை மேம்பாட்டிற்கு பயன்படுத்த முடியுமா? நான் உடனடியாக விளையாட்டைச் சுற்றிப் பார்த்தேன். அங்கே ஒரு பழக்கமான ஸ்கிரீன் இருந்தது. டஞ்சியன் மான்ஸ்டர் மேம்பாட்டு அமைப்பு. கடந்த முறை நான் ட்ரூ டஞ்சியன் மாஸ்டர் பண்பை பெற்றபோது இந்த மேம்பாட்டு அமைப்பு தோன்றியது. அது முதலில் பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் நான் மயக்கம் அடைவதற்கு சற்று முன்பு எடிசா தியாகம் செய்ததால் அது திறக்கப்பட்டது போல் தோன்றியது. இருப்பினும் அதை திறப்பதற்கான தடயங்களைக் கண்டறிந்த பிறகும் கணினியை பயன்படுத்த அதிக நேரம் எடுக்கும் என்று நினைத்தேன். ஏன் திடீரென்று இப்படித் திறந்தது? நிச்சயமாக அது விரைவாகத் திறந்தது நல்லதுதான். ஆனால் ஏதோ தவறு ஏற்பட்டது. நான் மேம்பாட்டு அமைப்பை கிளிக் செய்தேன். அங்கே நான் சமீபத்தில் பெற்ற திறன்கள் பட்டியலிடப்பட்டன. பெற்ற திறன்களின் பட்டியல். தெய்வீக சக்தி 13. சிறு மீளுருவாக்கம் டி 1. கடுமையான போர்வீரன் அ 1. Sweet thrust E 1. Magic circuit P 1. உறுதியான விருப்பம் சி 1. அயர்பால் இ 1. முடுக்கம் இ 1. விஷப்பூச்சு டி 1. சுறுசுறுப்பான இயக்கம் ஏப் 1. தூண்டுதல் சி 1. எடிசாவிடமிருந்து எண்ணற்ற திறன்கள் பெறப்பட்டன. பல தியாகங்கள் செய்யப்பட்டன. ஒவ்வொன்றையும் சரிபார்ப்பது மிகவும் கடினமாக இருந்தது. சரி, இதன் அர்த்தம் இவற்றைக் கொண்டு யாரையும் மேம்படுத்த முடியுமா? ஆரம்பத்திலிருந்தே இது டஞ்சியன் மான்ஸ்டர் என்ஹான்ஸ்மென்ட் சிஸ்டம் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றை பயன்படுத்தி அசுரர்களை மேம்படுத்த முடிந்தால் அது எனக்கு ஒரு பெரிய நன்மையாக இருக்கும். நான் உடனடியாக அடுத்த திரையில் சொடுக்கினேன். டஞ்சியன் மான்ஸ்டர் மேம்பாட்டு அமைப்பு. நிலவறை மாஸ்டர் சரித்திரன் திறக்கப்பட்டது. புயல் திறக்கப்பட்டது. எனக்குப் புரிகிறது. அமைப்பை ஆராய்ந்தபோது அது எல்லா அசுரர்களுக்கும் பொருந்தாது என்பதை உணர்ந்தேன். குறைந்தபட்சம் உடனடியாக இல்லை. சொல்லப்போனால் ஸ்குவால் ஏன் இங்கே இருக்கிறான்? சந்தேகத்திற்கு இடமின்றி ஓர்க் நிலவறையை வழிநடத்துவது ஸ்குவால்தான். நான் அவரை நேரடியாக நியமித்தது எனக்கு நினைவிருக்கிறது.
பிரச்சனை என்னவென்றால், இந்த அமைப்பை பயன்படுத்துவதற்கான அளவுகோல்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது பலமாக இருந்தால் 6 நட்சத்திரங்களைக் கொண்ட எடிசா அல்லது 5 நட்சத்திரங்களைக் கொண்ட டெத்நைட் மற்றும் ஆர்ச்லிச் இந்த அமைப்பிலிருந்து முதலில் பயனடைந்திருப்பார்கள். நான் அசல் நிலவரை மாஸ்டராக இருந்தாலும் 3- நட்சத்திரமான ஸ்குவாலை பட்டியலில் சேர்ப்பதில் அர்த்தமில்லை. ஏதாவது இருக்க வேண்டும். நான் எவ்வளவு யோசித்தும் எனக்கு அதை புரியவே முடியவில்லை. இது ஏமாற்றமளிக்கிறது, ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நான் உடனடியாக மேம்பாட்டு அமைப்பை பயன்படுத்த முடியாது. இது கொஞ்சம் ஏமாற்றமளிக்கிறது. பெற்ற திறன்களில் குறிப்பிட்ட அரக்கர்களுக்கு ஏற்ற சில இருந்தன. உதாரணமாக, சிரெங்க் திறமையான தூண்டுதலை எடுத்துக் கொள்ளுங்கள். தூண்டுதல் சி சோகஸ்மெலி திறமை அனைத்து எதிரிகளின் கவனத்தையும் ஈர்க்கிறது. இது ஒரு எளிய விளக்கமாக இருந்தாலும் இந்த திறமையை டெத்நைட்டிடம் கொடுப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பெரிய கேடயத்தை உயர்த்தி தூண்டுதல். இல்லை, அதுவல்ல. யோசித்துப் பாருங்கள், அதை டெத்நைட்டிடம் கொடுப்பது சரியான தேர்வாகத் தெரியவில்லை. அந்த ஆள் தன் கேடயத்தில் ஒரு சீருடையை அணிந்தான். அசுர அலை முடிந்த பிறகும் டெத்நைட் உலகளவில் மிகவும் பிரபலமாக இருந்தது. அந்த புகழ் தொடர்ந்து கொண்டே இருந்தது. சில வேட்டைக்காரர்கள் தங்கள் உபகரணங்களுடன் இணைக்க சீருடைகளை கூட வாங்கினர். அதுவே முடிவாக இருந்தால் அது அதிர்ஷ்டம்தான். ஆனால் நெக்ரோமேஞ்சர்கள் தங்கள் அழைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு கவச சீருடையை அணிவிப்பதை ஒரு ட்ரெண்டாக மாறி வருகின்றனர். அந்த நினைப்பு கூட எனக்கு தலை சுத்தமாயிடுச்சு. சரி, அதை ஒருபுறம் விட்டுவிடுவோம். நான் மீண்டும் மேம்பாட்டு அமைப்பை பார்த்தேன். இப்போது ஸ்குவால் மட்டுமே மேம்படுத்த வேண்டியிருந்தது. ஆனால் அது முக்கியமான பகுதி அல்ல. எனக்கு ஏதாவது பயனுள்ளது இருக்கிறதா? அரக்கர்களை மேம்படுத்துவது முக்கியம், ஆனால் என்னுடைய சொந்த மேம்பாடும் மிக முக்கியம். நான் பலவீனமாக இருந்தால் இவ்வளவு திறமைகள் இருந்தும் என்ன பயன்? நான் இறக்கும் தருணத்தில் அதன் விளையாட்டு. இப்போதைக்கு நான் என்னை வலுப்படுத்திக் கொள்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நான் பட்டியல்களை பரிசீலித்தேன். தியாகம் செய்த வீரர்கள் உயர் பதவியில் இல்லாததால் உயர் பதவியில் இருக்கும் திறன்கள் அரிதாகவே இருந்தன. அவற்றில் நான் தேடித் தேடி எனக்குத் தேவையானதைக் கண்டுபிடித்தேன். கடுமையான போர்வீரனா? அது ஒரே அரேங்க். இந்த திறன் ஆரோக்கியம் குறையும் போது அதிக வலிமையை அளிக்கும் ஒரு பண்பாகும். அதே நேரத்தில் ஆபத்தானது, ஆனால் கடைசி நேரத்தில் வலிமையை பிழிவதில் நிபுணத்துவம் பெற்றது. ஐடி பயன்படுத்தும் ஒன்று அல்ல. நிச்சயமாக அது எனக்குச் சொந்தமான ஒன்றல்ல.
முன்பக்கத்தில் அமர்வதை விட பின்புறமாக அமர்வதே எனக்கு மிகவும் பொருத்தமானதாக இருந்தது, குறிப்பாக டைகர் முன்பக்கத்தில் அமர்வதால். நான் மற்ற திறன்களைத் தேடினேன். மேஜிக் சர்க்கியூட் எனக்கு பயனுள்ளதாக இருக்குமா? பட்டியலில் மேஜிக் சர்க்கியூட் என் கண்ணில் பட்டது. எனக்குத் தெரிந்திருந்தால் நான் மனதளவில் என்னை தயார்படுத்திக் கொண்டிருப்பேன். இவ்வளவு வலி வரும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. வலி படிப்படியாக குறைந்ததால் நான் மீண்டும் அமைதியடைந்தேன். விரைவில் எல்லா வலிகளும் மறைந்துவிட்டன. அது ஒரு வெற்றியா? நான் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு சிஸ்டத்தை அழைத்தேன். சரித்திரன். பண்புகள். உண்மையான நிலவறை மாஸ்டர் எக்ஸ். அரக்கன் வாளின் உரிமையாளர் எஸ். மாய உணர்திறன் அ. Magic circuit B. அடிப்படை தகவல். உடல்நலம் C+. தாக்குதல் பி. பாதுகாப்பு சி. மேஜிக் A+. தெய்வீக சக்தி எஃப். திறன்கள். மாவீரர்கள் உறுதிமொழி கள் சோகஸ்மெலி டைகர் செயல்படுத்தப்பட்டது. தெய்வங்களின் குணப்படுத்துதல் ஏப். அது மகத்தான வெற்றியைப் பெற்றது. முன்பு மேலோட்டமாக மட்டுமே உணரப்பட்ட மாயாஜாலம் இப்போது என் உடல் முழுவதும் பரவியது. இது ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் விரும்பிய பண்புகளையும் திறன்களையும் தேர்ந்தெடுத்து உள்வாங்க முடிந்ததுதான் மிகப்பெரிய ஆதாயம். இப்போது நான் மேம்பாட்டு நிலைமைகளைக் கண்டுபிடிக்க வேண்டும், இல்லையா? இவ்வளவு நல்ல விஷயத்தை நான் எனக்கே வைத்துக் கொள்ள முடியாது. டைகரையும் மேம்படுத்த முடிந்தால் நாம் உண்மையிலேயே வெல்ல முடியாத ஜோடியாக மாற முடியும். நான் உடனடியாக அடுத்த திறனைத் தொட்டேன். அடுத்தது தர திறமை, அயர்பால். மேஜிக் சர்க்கியூட்டைப் போலன்றி நான் எந்த வலியும் இல்லாமல் உடனடியாக அயர்பாலை வாங்கினேன். இதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு நபரின் வேலையையாவது நான் கையாள முடியும். இப்போது நான் என்னை ஒரு நல்ல மந்திரவாதியாகக் கருதிக் கொள்ள முடியும். என்னுடைய ஹண்டர் தரவரிசையையும் உயர்த்தும் அளவுக்கு எனக்கு சக்தி இருந்தது. ஆனால் அது இன்னும் ஒரு நாள் காத்திருக்கக்கூடும். இப்போது எனக்கு மிகவும் பசிக்கிறது. ஒருவேளை என் உடலுக்குள் இருந்த சுற்று காரணமாக என் வயிறு முன்பை விட அதிகமாக சத்தமிட்டிருக்கலாம். டைகர் இன்னும் இருக்கிறாரா? இந்த நேரத்தில் நூடுல்ஸ் தயாராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் டைகர் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. டைகர், நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சா? டைகரை கூப்பிட்டுக் கொண்டே நான் சமையலறைக்குள் சென்றேன். டைகர் அங்கே இருந்தான். டைகர், நீ அங்கே என்ன செய்கிறாய்? டைகரின் செயல்களை பார்த்தவுடன் என் தலையில் ஒரு கேள்விக்குறி எழுந்தது. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? டைகர் தனது எலும்புக் கையை கொதிக்கும் நீரில் நனைத்துக் கொண்டிருந்தார். டைகர் மெதுவாகத் தலையைத் திருப்பி என்னிடம் சொன்னான். டைகரின் கூற்றுப்படி இதைச் செய்வது சுவையை அதிகரிக்கும். அடப்பாவி, இந்த இழவியாடா எனக்கு தினமும் கொடுத்துக்கிட்டு இருந்த. இது தெரியாம இத்தனை நாளா இத சாப்பிட்டுட்டு இருந்தேனடா, அட எலும்பு கூடு பயலே.